இங்க கூடியிருக்கும் அனைத்து நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்ரிஜியின் ஞானம், அதை பகுத்தறிந்து கொள்ளுதல், அதுதான் நம்முடைய தலைப்பாக இருக்க போகின்றது இந்த ஏழு நாட்களும். முதல் முதலில் உங்களுக்கு ஒரு திருக்குறள் கூற விரும்புகிறேன். திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் மிகவும் போற்றப்படுகின்ற ஒரு ஞானி. அவரை பொய்யாமொழி புலவர் என்று கூட சொல்வார்கள். அவர் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் மெய்யாகத்தான் இருக்குமே அல்லாது பொய் இருக்காது. அதாவது இல்லாததே கூற மாட்டார். அதுதான் அவரது சிறப்பு. அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் எந்த வார்த்தைகளை சொன்னாலுமே அதில் இருக்கும் மெய்யானதை, அதில் மெய் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று பகுத்தறிய வேண்டும். அதுதான் சரியான அறிவு என்று சொல்லி. பகுத்தறிந்து அறிதல் என்றால் என்ன? நான் ஒரு பெண்மணிங்கிறதுனால சமையல் ரூம்ல இருந்தே வரலாம். பகுத்தறிதல் அப்படின்னா என்னதுன்னு சொல்லி, தினமும் காய்கறி வாங்கி நம்ம சமைக்கிறோம் இல்லையா? அதுல வந்து தேவையானதை மாத்திரம் நம்ம எடுத்துட்டு தேவையில்லாத சில பாகங்களை வெட்டி விலக்கிடுறோம் இல்லையா? அதே மாதிரி யார் எதை சொன்னாலும் அதில் தேவையானதையெல்லாம் எடுத்துக்கணும், தேவையற்றது விட்டுடணும். அந்த தேவையானதில் கூட அவர் எப்படி சொல்லி இருக்கிறார், எந்த ஒரு மனோபாவனையுடன் சொல்லி இருக்கிறார் என்ற மெய்ப்பொருளை, நிஜமான அந்த சத்தியத்தை நாம தெரிஞ்சுக்கணும். பத்ரிஜி சொல்லியிருந்தாலுமே நம்ம வந்து அதுல அவர் என்ன உத்தேசத்துடன் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் ஆலோசனை செஞ்சு பார்க்கணும், கொஞ்சம் சிந்திக்கணும், கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுக்கணும். கொடுத்து சிந்திச்சு அவர் இதைத்தான் கூறியிருப்பார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே புரியும், அந்த சத்தியம் புரியும். அப்பொழுதுதான் நாம அதை சரியாக புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றார். அப்பொழுதுதான் நாம் அதை வெளியிடவும் செய்ய வேண்டும். நாம் சரியாக அர்த்தம் செய்து கொண்டிருந்தால் மட்டுமே நம் வார்த்தையில் அதெல்லாம் வர வேண்டும். உங்களுக்கு இந்த செஷனுக்கு போறதுக்கு முன்னால நான் வந்து ஒரு கதை சொல்றேன். இந்த கதை வந்து இந்த ஏழு நாள் நம்ம மனதுல நீடிச்சிருக்கணும். ஒரு வயதானவர் இருந்தார். எங்கே இருந்தார் என்றால் ஒரு குகையில், ஒரு மலை மேல் இருக்கும், மலை மேல அல்ல நடுப்பகுதியில் இருக்கும் ஒரு குகையில் வசித்து வந்தார். அவருடன் ஒரு உதவியாளரும் இருந்தார். இப்படி ரெண்டு பேருமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் சின்னதுல இருந்தே பழக்கம், உதவி செய்பவரும் இவருமா இருந்துட்டாங்க. அந்த மனிதரை எல்லாரும் போற்றினார். ஏன்னா அவருடைய செயல்கள், சொற்கள் எல்லாம் அவ்வளவு உத்தமமாக இருந்தது. எல்லோரும் அவருக்கு பணிவுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தார் அந்த கிராமவாசிகள். உதவியாளர் இவருக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார். இப்படி போய்கொண்டே நாட்கள் இருக்கும்போது ஒரு நாள் திடீரென்று நிறைய நாட்களாக அரசன், பெரிய பணக்காரன் மற்றும் யோகிகள், சன்னியாசிகள் என்று எல்லோரும் வந்து அவரிடம் தீட்சை பெற்றுக்கொள்ள விழைகிறோம் என்று கேட்டார். ஆனா அவர் தீட்சையை கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. எவ்வளவோ ஆண்டுகள் இருந்தார், ஆனா தீட்சையை யாருக்குமே கொடுக்கல. என்ன சொல்வார்னா, உங்களுக்கு இன்னும் தகுதி ஆகல, இன்னும் தகுதி நீங்க பெறல அப்படின்னு சொல்வார். இப்படியாக அப்படியே நாட்கள் போய் போய் வருடங்கள் உருண்டோடி கொண்டு போய் அவருக்கு நூறு வயது எட்டி விட்டது. அந்த நூறு வயது ஆகும்போது அவர் என்ன சொன்னார், அந்த உதவியாளரை கூப்பிட்டு, இன்னைக்கு என்னுடைய கடைசி நாள், இந்த உலகத்தில் கடைசி நாள், சூ சூரியன் மறையும் போது நானும் இங்கு இங்கிருந்து புறப்பட்டு விடுவேன். அதற்குள் சிலருக்கு நான் தீட்சை கொடுக்க விழைகின்றேன், என்னுடைய சிஷ்யர்களாக அவர்களை ஏற்றுக்கொள்ள நான் விழைகின்றேன் என்று கூறினார். அந்த உதவியாளருக்கு புரியவே இல்லை, என்ன இது இத்தனை வருஷம் முடிச்சுட்டு இப்பதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி என்னதுன்னே புரியல. அப்ப யா நீங்க தான் யாருமே தகுதி இல்லாதவங்க சொன்னீங்களே, யார கூட்டிட்டு வர்றது எனக்கு தெரியலையே, எல்லார்கிட்டையும் போய் கிராமத்துல சொல்லு, யார் யாருக்கு இஷ்டமோ அவங்க எல்லாம் வரட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உதவியாளரும் அதே மாதிரி போய் கிராமத்துல சிலவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வந்ததும் அந்த பெரியவர், இந்த ஞானியானவர் என்ன சொன்னார்னா, உங்களை எல்லாம் இன்னைக்கு ஏன் வர சொல்லியிருக்க, பதினொன்னு பேர் வந்தாங்க, அவங்களுக்கு வேற ஒன்றும் வேலை இல்லை, அதனால அவங்க வந்திருக்காங்க, பதினொன்னு பேர் தான் வந்தாங்க. இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்றார், இந்த மாதிரி இன்னைக்கு காலையில உதயம், சூரிய உதயம் ஆனதும் தான் அந்த உணர்வு நிலை முழுமை அடைய பெற்று நான் ஒரு தகுதியான ஆசானாக ஆகிவிட்டேன். நான் எனக்கு தகுதி இன்னைக்குதான் வந்திருக்கும், எனக்கு தகுதி வந்தாதானே உங்களிடம் நான் அந்த தீட்சை வழங்க முடியும் அல்லவா? அந்த தீட்சை வழங்கும் தகுதி எனக்கே இன்றுதான் வந்திருக்கிறது. இன்று என்னுடைய கடைசி நாள் உலகத்தில், இரவிற்குள் நான் சென்று விடுவேன், உடலை விட்டு பிரிந்து விடுவேன், அதனால் தான் உங்களை அவசரமாக வர சொல்லி சொன்னேன் என்று கூறினார். இத்தனை நாள் உங்களுக்கெல்லாம் தகுதியிலே என்று சொன்னேன், ஆனால் நான் தான் தகுதியற்றவனாக இருந்து கொண்டு வந்தேன், இப்பொழுது தகுதி பெற்றுவிட்டேன். நீ உங்களுக்கு தகுதி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய தகுதி, என்னுடைய அந்த சக்தி, என்னுடைய ஆற்றல் அது உங்களுக்கும் பரவி நீங்கள் எல்லோரும் இயற்கையாகவே ஒரு பரிசுத்த நிலையில் தகுதி உள்ளவர்களாக மாறிவிடுவீர்கள். என்னுடன் சிறிது நேரம் அமர்ந்திருங்கள், உங்களுக்கு எல்லோருக்கும் தீட்சை வழங்குகிறேன் என்று தீட்சை அளித்தார். அப்ப எதுக்காக அவர் நூறு வருஷம் வரைக்கும் காத்துட்டு இருந்தாருன்னா தான் தகுதி பெறுவதற்காக. இதை நம்ம எல்லாரும் நல்லா மனசுல வச்சுக்கணும். தகுதி பெறல் அப்படின்னாக்கா என்னது அப்படின்னாக்காலே ஒரு உண்மை, ஒரு சத்தியம் அது சொல்லப்படுகிறது, அல்லது நாம எங்கேயாவது படிக்கிறோம், காதுல விழுது, அல்லது கண்ணுல பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது நமக்குள்ள அந்த சத்தியம் இருக்கும். அந்த சத்தியம் வந்து எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கும். உடனே அதில் போய் இந்த சத் இந்த வெளியில் காணும் அல்லது படிக்கும் கேட்கும் அந்த சத்தியமானது உள்ள சென்று அது அந்த அந்த உள்ளிருக்கும் சத்தியத்தை தட்டி எழுப்பிவிடும். அப்ப நமக்கு நம்மை அறியாமல் ஒரு ஒரு பரவசம், ஒரு ஆனந்தம் அது ஏற்படும். அதுதான் நிஜமான ஞானம்ங்கிறது. உள்ளிருக்கும் எல்லார்கிட்டையும் பொதிந்திருக்கும் அந்த ஞானம் அது இருக்கு, அதை நாம வந்து பார்க்கவே இல்லை. ஆனா வெளியில இருந்து கேட்கும் போது இதுதான் சத்தியம், ஆஹ் இது சொல்றதுதான் சத்தியம் அப்படின்னு சொல்லி நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு பரவச நிலை வரும், ஒரு புலகாகிதம், ஒரு ஆனந்தம் ஏற்படும் அல்லவா? அந்த அனுபவம் நமக்கு வர வேண்டும். அந்த அனுபவம் வந்தாதான் அந்த சத்தியத்தை நாம உணர்ந்ததாக அர்த்தம், அந்த ஞானம் நமக்கு கிடைத்ததாக அர்த்தம். இதுதான் ஞானம். இப்ப பத்ரிஜி சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு அவருடைய ஞானம். ஆனால் நமக்கு வந்து என்னது, அது அறிவுதான், நமக்கு ஞானம் ஆகாது. நமக்கு எப்பொழுது ஞானமாகிறது? அது நம்முள் இருக்கும் சத்தியத்தில் சென்று அது சேரும் போது ஆம் இதுதான் சத்தியம் என்று நாம் துள்ளி குதிக்கின்றோமே, ஆனந்தப்படுகிறோமே, அதுதான் நிஜமா அதை அனுபவிக்கிறோம் அல்லவா? அனுபவ அறிவுதான் ஞானம் என்று அந்த அனுபவம் கிடைக்க வேண்டும். அப்பதான் வந்து மத்தவங்களுக்கு நாம சொல்ல முடியும். அப்பதான் நாம தகுதி பெற்றவர்களாக ஆகும். இது எல்லாரும் நல்ல மனசுல வாங்கிக்கணும், எல்லாரும் உணரலாம். கண்டிப்பா அந்த சத்தியம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. பத்ரிஜி சொல்ற அத்தனை சத்தியமும் நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம உணர்ந்துக்கணும். அதுக்கு நாம என்ன பண்ணணும்னாக்கா நிறைய ஆற்றலுடன் இருக்கணும், மனம் அமைதியாக வைத்துக் கொள்ளணும். அப்புறம் வந்து ஒன்னா பத்ரிஜி சொல்லியிருக்கிறதெல்லாம் எந்த மகான் சொல்லியிருக்கிறதையும் அப்படியே நம்ம கேட்டுட்டே வரணும். அமைதி இருக்கணும் மனது. எந்த மனதில் கொந்தளிப்போ அவசரமோ அல்லது வேற ஏதாவது சமாச்சாரங்களோ இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் நமக்கு அந்த அனுபவமானது, இந்த ஆனந்த அனுபவம் ஏற்படும். அதுக்கப்புறமா நம்ம வெளியில சொல்றதெல்லாம் மற்றவங்களுக்கு வந்து அது அறிவாக போகும், அவர்கள் ஆன்மாவை சென்றடையும், அவர்களது சத்தியத்தை விழிப்படை செய்யும்.
அப்பதான் அது அதுதான் சரியான முறை. அதனால நம்ம எல்லாரும் இதை மனசுல வாங்கிக்கணும். இந்த ஓஷோவின் கதை முன்னால சொன்னேன்ல, அந்த பெரியவர், அதை வந்து நல்லா மனசுல வாங்கிக்கணும். நாம தகுதி ஆகணும். அப்பதான் மத்தவங்களுக்கு மத்தவங்களையும் தகுதி பெற்றவர்களாக ஆக்க முடியும். நம்முடைய வார்த்தைகளே போதும். நம்முடைய சத்திய வார்த்தைகளே அவர்களுக்கு தீட்சை அளிப்பது போல்தான் மற்றவர்களுக்கு மற்றவர்களையும் தகுதியானவர்களாக ஆக்குவதற்கு நம்முடைய வார்த்தைகளே போதும். சத்தியமான வார்த்தைகள் எப்பொழுதுமே பேசி பேசி சொல்ல முடிந்தால் அதை விட நல்லது வேற ஒன்றுமே இல்லை அல்லவா? முதல்ல நம்ம வந்து பத்ரிஜியோட பதினெட்டு கொள்கைகள் இல்லையா, நம்முடைய ஆஹ் பிரமிட் ஆன்மீக இயக்கத்தின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லலாம், அல்லது இதயம் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும் விஷயங்கள் தான் அந்த பதினெட்டு கொள்கைகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும் நமக்கெல்லாம். இருந்தாலும் ஒன்னா ஒன்னா பார்ப்போம். எவ்வளவு முடியுதோ அதை இன்னைக்கு பார்ப்போம், அடுத்தது நாளைக்கு பார்ப்போம். அப்படி ஒன்னா பார்த்துட்டு வருவோம். நிறைய பத்ரிஜி சொல்லியிருக்கிற விஷயங்கள் பலதும் இருக்கின்றன. ஆனா வந்து நம்ம சிலதை வந்து உன்னிப்பா கவனிக்க வேண்டியது அந்த பகுத்தறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது வேணும். அவர் முதல் முதல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, சரியான முறையில் தியானம் செய்யவும், அதாவது ஆனாபான சதி தியானம், மற்றவர்களுக்கும் ஆனாபான சதி தியானத்தை கற்பிக்கவும், கஷ்டமான ஆசனங்களையும் பிராணாயாம போன்ற மூச்சு பயிற்சி முறைகளையும் மேற்கொள்ளக்கூடாது. இது அழகா சொல்லி தந்திருக்காரு நமக்கு. ஆனாபான சதி தியானம் தான் சரியான முறை தியானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? பகுத்தறியணும் இல்லையா? அப்ப புத்தருக்கு போகணும். இந்த ஆனாபான சதி தியானத்தை யார் கற்பிச்சிருக்காங்கன்னா புத்தர் கற்பிச்சு. புத்தர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நாம எது செய்யும் போதும் அதில் உண்மையை அறிந்துதான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால யாரையுமே புறக்கணிக்காமல் எல்லோர் சொல்வதையும் கேட்டு அதை ஆராய்ச்சி செய்துதான் புத்தரானவர் ஆனாபானசதி தியானத்தை மக்களுக்கு போதிக்க ஆரம்பித்தார். புத்தர் ஆறு வருட காலமாக அவர் புத்தர் ஆவதற்கு முன்னால் கௌதம சித்தார்த்தராக இருக்கும்போது உடலற்ற சடன் சடலங்களை கண்டதும் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களை கண்டதும் அவர் மனதில் ஒரு புரட்சியே ஏற்பட்டு விட்டது. இது என்ன வாழ்க்கை, ஏன் இப்படி துக்கம், எல்லோரும் துக்கத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்களே, துக்க நிவாரணமே இல்லையா என்றெல்லாம் புரட்சி கேள்விகள் எழும்ப ஆரம்பித்து விட்டன. அதனால் தான் அவர் அந்த அரண்மனையை விட்டே வெளியேறி உண்மையை தேட ஆரம்பித்து விட்டார். நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஆறு வருட காலங்களாக எல்லார் சொல்வதையும் கேட்டு, மற்ற மாசான்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு அந்த பயிற்சிகளை, ஆன்மீக பயிற்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். உபவாசம் நிறைய உண்ணாமல் விரதம் இருந்து உடல் மெலிந்து உயிரற்ற உயிரே இல்லையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பலகீனமா போயிட்டார். அந்த மாதிரி அவர் வந்து கஷ்டமான பயிற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு அப்புறம்தான் ஆனாபானசதியை அதை கண்டுபிடிச்சார். அவருக்கே வந்தது எப்படின்னாக்கா, எல்லா பயிற்சிகளையும் முடிச்சுட்டு கடைசியில உடலில் உயிர் ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்பதான் அவங்க பாயசம் சாப்பிட்டாரு. அப்படி அதெல்லாம் நம்மளுக்கு வரலாறு தெரியும். அப்புறம் இருந்தாலும் மனதில் வந்து துக்கம்தான் இருந்தது அவருக்கு. ஏன்னா உண்மையை துக்கத்திற்கு ஒரு நிவாரணம் கண்டுபிடிக்க முடியவில்லையே, உண்மை எது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் மனதில் இருந்ததுனால், இனிமேல் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, எனக்கு அந்த உண்மை கிடைக்காத போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த யமுனை நதி நதியில விழுந்துட்டார். தன்னையே மாய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்துல அந்த அலைகள் எல்லாம் புத்தரின் அந்த நிலையை பார்த்து அந்த அலைகள் எல்லாமே தனியா அவரை கரை ஓரமா ஒதுக்கி ஒதுக்கி விட்டன. அப்புறம் அவர் அங்கிருந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண் விழிச்சு, ஓ இன்னும் உயிரோடு இருக்கும், ஆத்தோட போயிடல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆஹ் தவழ்ந்து வந்து அந்த ஒரு மரத்தடியில சாஞ்சு உட்கார்ந்து உட்கார்ந்து அதுக்குள்ள இரவு நேரம் வந்து விட்டது. மூன்று ஜாமங்கள் அவர் தியானத்தில் அமர்ந்தார். அவருடைய பழைய ஜென்மங்களை எல்லாம் அவர் பார்க்க இயன்றது அவரால் மூன்றாம் கண்ணால். ஏன் அதை ஒவ்வொரு பிறவியும் எடுத்தோம் என்பதை தெரிந்து கொண்டார். நாம் நம்மை பற்றி தெரிந்து கொண்டு விட்டாலே போதும், நம்முடைய துக்கமெல்லாம் அகன்றுவிடும் என்று துக்க நிவாரணத்தையும் கண்டறிந்தார். புத்தராகிவிட்டார். இப்படி அவர் பகுத்தறிந்தார். எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்தாலும் தெரிந்து கொண்டிருந்தாலும் ஆனாபானசதி என்பதுதான் எல்லோருக்கும் உகந்ததாக இருக்கும். ஏனென்றால் அதில் ஆசனங்கள் செய்வது என்பதில்லை, இயற்கைக்கு புறம்பான சில சுவாச பயிற்சிகள் அதெல்லாம் இல்லை. அதே போல் எல்லோரும் மாற்றுத்திறனாளிகள் கூட இந்த தியானத்தை பயில முடியும். எல்லோருக்கும் யூனிவர்சலி ட்ரூ என்று சொல்வார்களே, எல்லோருக்கும் உகந்ததாக, எல்லோரும் செய்யக்கூடியதாக, சுலபமானதாகவும் இருந்தது இருக்கின்ற ஒரு முறைதான் இந்த ஆனாபானசதி தியான முறை. அதைத்தான் நாற்பது ஆண்டுகளாக மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தார், போதித்தார். அதையேதான் பத்ரிஜியும் போதித்து பிரமிட் ஆன்மீக இயக்கம் என்பதை ஸ்தாபித்து இங்கு பிரமிடுகளை நிர்மாணித்து தியானத்திற்காகவே பிரமிடுகள் கட்டப்பட்டு மிக அருமையாக இந்த இயக்கம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் அறிவோம்.